Beerich குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம்ம தினந்தோறும் நம்ம வாடிக்கையாளர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஸ்பெஷலான மீன்கள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு வெள்ளச்சூரை மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ சைஸுங்க. பார்த்தீங்களா? அந்த மீனை பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இந்த மாதிரி பெரிய சைஸ் வெள்ளச்சூரையில நம்ம துண்டு போடும்போது அவ்வளவு அருமையா இருக்கும். அதனுடைய ஃபின்ஸை நான் காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் கூட கலர் மாறாம அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குதுங்க. மீனை பாருங்களா, பாத்தீங்களா? அதோட கண்ணை பாருங்க, தூண்டில் வெள்ளச்சூரைங்க. அதே மாதிரி நெய் மீன்லேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோ சைஸு நெய் மீன் பாருங்க. அதனுடைய செதில காமிக்கிறேன் பாத்தீங்களா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம எப்போவுமே தூண்டில் மீன்கள் தான் கொள்முதல் பண்ணுவோம். அப்புறமா மஞ்சவால் நடுவா, நடுவா வகைகள்லேயே மஞ்சவால் நடுவா, மஞ்சப்பாறை. இன்னைக்கு மஞ்சப்பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. துண்டு விலை குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா நெய்மீன் சூறை, நெய்மீன் சூறையுமே இன்னைக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்துருக்கு. அதனால உடனே ஆர்டர் பண்ணி வாங்குங்க. அப்புறமா விளமீன்லேயே இன்னைக்கு மூணு வகையான விளமீன் போட்டிருக்கோங்க. விளமீன் பிக், விளமீன் அண்ட் விளமீன் ஸ்மால், எல்லாமே வேற வேற சைஸ் தான். நம்ம ஃபிஷ் கார்னரை பொறுத்த வரைக்கும் நம்ம சைஸ் அண்ட் வெயிட் அக்யூரேட்டாக நம்ம கஸ்டமர்ஸுக்கு சொல்லுவோம். அதே மாதிரி நெடுவாலே மஞ்சவால் நெடுவாலே முழு மீன், ஒவ்வொரு மீனும் ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோ சைஸில் இருக்குது. அப்புறமா இன்னைக்கு ரெண்டே ரெண்டு சாண்ட் லாப்ஸ்டர் கிடச்சிருக்கு. அந்த சாண்ட் லாப்ஸ்டரும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சென்னவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னவரை தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுவும் பெரிய சைஸ் சென்னவரைங்க. ஒரு மீனே கால் கிலோ அந்த சைஸில் இருக்கும். கடல் இறால் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வெளி இடங்கள்ல வெளி மார்க்கெட்டில் எப்போவுமே கடல் இறால் கொடுக்க மாட்டாங்க. கடல் இறால் மாதிரியே இருக்கக்கூடிய வளர்ப்பு இறால் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எப்போவுமே கடல் இறால் மட்டும்தான் கஸ்டமர்ஸுக்கு கொடுப்போம். அதுவும் ஒரிஜினல் ஃப்ளவர் இறால். சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாகவே கரமடி சாலை நல்லா கண்ணாடி மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருதுங்க. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ டெம்பராக இருக்குதுன்னு. இந்த சாலையில் என்ன ஸ்பெஷல்னா நம்ம கஸ்டமர்ஸ் எப்படி கட் பண்ணி கேட்டாலும் அதே மாதிரி கொடுப்போங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ரெட் நண்டு வந்திருக்கு. அதுவும் காலோட வந்திருக்குங்க. பார்த்தீங்களா, இந்த ரெட் நண்டும் நம்ம டேஸ்ட்டு சமையலில் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெட் நண்டு அந்த சாறு இறங்கி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது எல்லா நண்டுக்குமே கால் இருக்குது. அயலை கண்ணங்குழிச்சாலும் ரெண்டுமே பெரிய சைஸு. பொட்டு நண்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவுமே கிலோ எட்டு பத்து இருக்கக்கூடிய பொட்டு நண்டு. திருக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா தாய் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் முதுகு வலிக்கும் நல்ல அருமையான திருக்க. கிளாத்தையும் நல்ல பெரிய சைஸ் கிளாத்தையும் நம்ம எடுத்துருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நம்ம பீரிஷ் ஃபுட் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கிடலாம். மறக்காமல் நம்ம YouTube channel beerichfishcorner subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஒன் ஹவரில் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். Thank you.